ஒரு ஈஸியான திண்டுக்கல் பிரியாணி வீட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஆச்சி திண்டுக்கல் பிரியாணி பேக் வாங்கியிருக்கேன். இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டோமினோஸ் ஸ்பெஷலாக சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆச்சி திண்டுக்கல் பேக் விலை பார்த்தீங்கன்னா 125 ருபீஸ் ஆகுது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ளே 3 கவர் இருக்குது. ஃபஸ்ட்டு கவர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பே லீஃப் இருக்குது, ஏலக்காய், மசாலா ஐட்டம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பேக்கெட்டில் பிரியாணி பேஸ்ட் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு 250 கிராம் சீரக சம்பா ரைஸ் இருக்குது. திண்டுக்கல் பிரியாணி மட்டும் இல்லைங்க, செட்டிநாடு பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி கூட இருக்குது. இப்போ திண்டுக்கல் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பேக்கெட்டில் இருக்க மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்கிறேன். ஆனால் பட்டாணி, பீன்ஸ், கேரட், பன்னீர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நான்வெஜ்க்கும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வேகட்டும். இது மாதிரி இன்ஸ்டன்ட் பிரியாணி பேக்கெல்லாம் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பிரியாணி செய்ய தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட் டைம்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பன்னீர் சீக்கிரமாக ரப்பர் மாதிரி ஆயிரும், அதான் டக்குன்னு எடுத்துருங்க. நம்ம கடைசியாக ஆட் பண்ணால் போதும். லைட்டாக டோஸ்ட் பண்ணுங்கள். பன்னீர் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இல்லை மஷ்ரூம், கோபி எதை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே ஆயிலோட இருக்குது, நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருக்குது பேஸ்ட்டு. உப்பு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி உப்பு இருக்குது, உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். பேக்கெட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது ரைஸு. உங்களுக்கு வேணும்னா வாஷ் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. 250 கிராம் ரைஸ் இருக்குது இதில். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகட்டும். இப்போ பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். 250 கிராம் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே குக்கரில் வைக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகட்டும். நல்லா வெந்திருக்கும். இப்போ வெந்தாச்சு, எடுத்து பார்க்கலாம். ஒரு சுவையான திண்டுக்கல் பிரியாணி ஆச்சி மசாலாவில் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா ஃபுட் vlog videos YouTube சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.